நீ எங்க அம்மா போட்டாவை கட்டக்கூடாதுன்னு சொன்ன, சௌமியா போட்டாவை கொடி கட்டக்கூடாதுன்னு சொன்ன. என் பஞ்சாயத்துல அஞ்சு கிலோமீட்டருக்கு. இன்னைக்கு பாரு, உன் போட்டோ எங்கேயுமே கிடையாது, உன் போட்டோ எங்கேயுமே கிடையாது. எங்க அம்மா போட்டோ பாரு, எல்லா கட்டவுட்லையும் இருக்குது. நீ துரோகி, நீ எங்க நீ எந்த காலத்திலையும் இந்த தொகுதியில ஜெயிக்க முடியாது. எங்க அண்ணன் உத்தரவு போடணும்.
நான் யார சொல்றேனோ அவர் தான் எம்எல்ஏ இந்த தொகுதியில். அதனால
இந்த எட்டு மாத காலத்துக்கு முன்னால் எங்களுடைய பசுமை தாயகம் அன்னியார் அவர்கள் எளம்பள்ளி விவேகானந்தா பள்ளிக்கு வந்தார்கள். அன்று அன்று வந்து எங்க கோயில் கும்பாபிஷேகம், இப்ப இருக்கிற கட்சி விட்டு போன எம்எல்ஏவும் மாவட்ட செயலாளருமான அன்னைக்கு எங்க அன்னியார் வரார்கள். இந்த மண்ணிலே கொடி கட்டணும், கட்டவுட்டு கட்டணும்னு சொன்னேன். ஒரு நான் ஒன்றிய செயலாளர் இருந்த காரணத்தினால் நான் அவரை கேட்டேன், அதுக்கு கட்டக்கூடாதுன்னு சொன்னாரு. இன்று பார், எங்க அம்மா போட்டா சேலம் மாவட்டம் போல இருக்குது, எல்லா கட்டவுட்டுகளும் இருக்குது. அண்ணன் கார்த்தி அண்ணன் அவர்கள் என் என்னுடைய மனம் பொறுக்கலை. மறுபடியும் அண்ணன் கார்த்தி அண்ணனுக்கு போன் பண்ணேன், எப்படி அவனை கும்பாபிஷேகத்தை கூட்டு வந்துடும்பா அப்படின்னு சொன்னாரு. சரி நான் அப்படின்னு சொன்னேன். அண்ணனுக்கு அவர்களுக்கு தை மாசத்துல பொங்கல் வச்சு மாடு மிதிச்சு காலு புண்ணாயிருச்சு, அண்ணனால வர முடியவில்லை. அப்பயும் துரோகம் பண்ணி கூட்டிட்டு வரலை. எங்க அம்மா கொடி கட்டாத வந்து இந்த மண்ணில் மண்ணில் போகுதுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. இன்று பார், நீ இந்த மேற்கு தொகுதியிலிருந்தே தூக்கி எறியப்பட்டவன். இந்த மேற்கு தொகுதியிலேயே ஒண்ணு இல்லை. இந்த சனம் ஐநூறு லேடிஸை உன்னை வச்சு ஆளாத்தி எடுத்தேன். இங்க வந்துக்கிற மகளிர் தான் ஐநூறு லேடிஸை வச்சு ஆளாத்தி எடுத்தோம். எங்களுடைய மாவட்ட மாவட்ட செயலர் அவர்கள் ரெண்டு கிலோமீட்டர் கொடி கட்டி தரனாரு. பொன் ரமேஷ் மாவட்ட இளைஞர் செயலாளர் ஐம்பதாயிரம் தரனாரு. இத்தனையும் அருள்மணி அவர்கள் கட்டோட்டு கட்டுனாரு. நீ எங்க அம்மா போட்டாவை கட்டக்கூடாதுன்னு சொன்ன, சௌமியா போட்டாவை கொடி கட்டக்கூடாதுன்னு சொன்ன. என் பஞ்சாயத்துல அஞ்சு கிலோமீட்டருக்கு. இன்னைக்கு பாரு, உன் போட்டோ எங்கேயுமே கிடையாது, உன் போட்டோ எங்கேயுமே கிடையாது. எங்க அம்மா போட்டோ பாரு, எல்லா கட்டவுட்லையும் இருக்குது. நீ துரோகி, நீ எங்க நீ எந்த காலத்திலையும் இந்த தொகுதியில ஜெயிக்க முடியாது. எங்க அண்ணன் உத்தரவு போடணும். எங்களுடைய குலதெய்வம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் எங்க ஐயா எங்க கை காட்டுறாரோ அவர் தான் அனைத்து பேரும் எம்எல்ஏ. ஏன் என்று சொல்றேன்னா,
முடிஞ்சு போச்சு, அதை பத்தி என் பேச.
எங்க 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 ஐயாவோட பெண் பிள்ளைங்க, பெண் தெய்வம் வருது. அந்நியார் வராங்க எல்லா தொகுதிக்கும், எல்லா எம்எல்ஏவும் ஜெயிக்கிறாங்க. இதுல எந்த மாற்றமும் கருத்து கிடையாது. நீ ஐயா இல்லைன்னா இந்த தொகுதியில ஜெயிச்சிருக்க முடியுமா? சின்ன ஐயா இல்லைன்னா, எங்களுடைய சின்ன ஐயா இல்லைன்னா செய்ய எங்க அந்நியார் எல்லாம் ஜெயிச்சிருக்க முடியுமா? நீ அத்தனை பேர்த்தையும் எங்களை ஓட்டு போட்டவங்களெல்லாம் நீ மறந்துட்டு நீ விட்டுட்டு ஓடினாலு நீ எங்களை பத்தி பேசணுங்கிற எப்படி பேசி விடுவ? எங்க மாவட்ட செயலாளர் எதிர்த்து உன்னால பேச முடியுமா? பேசி பாரு, பாத்துக்கலாம். எனக்கு பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் யார சொல்றேனோ அவர் தான் எம்எல்ஏ இந்த தொகுதியில். அதனால எதுக்கு நான் சொல்றேன்னா, என்னோட நோக்கம் வந்து வளர்ச்சி. வளர்ச்சி என்பது இது ஏதோ ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, பெரிய விஞ்ஞான சயின்ஸ் கிடையாது. சாதாரணமா அடித்தள மக்களுக்கு போய் சேருகின்ற திட்டங்கள், அதுதான் உண்மையான வளர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சின்னா என்னன்னா, உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள் நன்றாக படித்து வேலைக்கு போய் சுயமரியாதையுடன் வாழ்ந்து உங்களை காப்பாற்றணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சினா பெரிய பெரிய மால், பெரிய பெரிய IT park, பெரிய பில்டிங், பெரிய ஏர்போர்ட் கட்டுறதுலாம் வளர்ச்சி இல்லை எனக்கு பொறுத்த வரைக்கும். இதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நடுவுல உள்ள நீங்கள், நீங்க முன்னேறணும், நீங்க வளரணும், நீங்க முன்னேறணும். நீங்க எப்படியோ கஷ்டப்பட்டு உங்க பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கீங்க. இந்த குறைய கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்க உங்க பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கீங்க. இந்த பிடிக்க பிள்ளைங்க படிச்ச பிள்ளைங்களுக்கு நீங்க பார்த்தா வேலை இல்லை. ஒரு கோடி முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லை. ஒரு கோடி முப்பது லட்சம் படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டுல வேலை இல்லை. காரணம் யாருன்னா இதே திமுக தான்.